27 தென்னை மரம் இருக்குது. 27 தென்னை மரத்துக்கும் பாலை இல்லை, அது ஏதோ எடுக்கிறாங்க. தென்னை மரத்துக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிறாரு ஒருத்தர். இப்படி எடுத்து விட்றது எதுக்கு ஐயா?
ம்.
இப்படி எடுத்து விட்றது எதுக்குங்க ஐயா?
வண்டு அடிக்காமல் இருக்கு.
ஆ ஆ
நான் கொடுக்கல. மட்டை விரிஞ்சு விட்டா நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
மட்டை விரிஞ்சு கொடுக்கும். கொடுக்கலனா ஊட்டி வேளாண் போகும். பெருமா ஃப்ரீயாக இருக்கும்.
ம்
சுத்தமாக இருக்கும். வண்டி அடிச்சா வண்டி விட்ட போகாது.
ம் ம் கிட்ட போகாது.
ஆஹா.
ஆ
அரசு போய் வளையங்க வளைஞ்சு ஓட்ட போட்டோம்.
ஆ ஆ
6 மாதத்துக்கு ஒரு பார்க்கணும்.
என்னங்க ஐயா?
6 மாதத்துக்கு ஒரு பார்க்கணும் கன்று.
6 மாதத்துக்கு ஒருக்கா வரணுங்களா? வாங்க, ரெகுலராக வந்து இங்கே செய்யுங்க.
வருஷம் ஒரு பெரிய மரம் வருஷம் ஒருக்க பார்க்கணும்.
ஆ ஆ
3 மாதிரி தேங்காய் வரணும்.
ஆ
இது அப்படி 6 மாதிரி கன்று வந்துட்டு வரணும்.
ஆ ஆ தோட்டத்துக்கு எப்போ உங்களுக்கு தோது கிடைக்குதோ நீங்கள் நம்பர்லாம் கொடுக்க வேண்டாம்.
நம்பர் தரேன்.
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு 6 மாதம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்களே வந்துருங்க தோட்டத்துக்கு.
ஆமாம். ஆ.
யார்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை.
ம்.
யாரும் ஏன் வந்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க.
யார் கேட்குறா?
அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க. எப்போனாலும் வந்து செஞ்சுட்டு நீங்கள் மாட்டுன்னு காசு வாங்கிட்டு போகலாம். தென்னை மரத்தை சுற்றி மண் இப்படியே இருந்தால் போதா, இல்லை வட்டை பாத்தியாக எடுக்க போகிறீங்களா?
இல்லை வேண்டிய மண் காடு காடு கொடுக்கல போதும்.
ம் போதுமா?
மண் மேலே ஏற்றக்கூடாது.
மண் மேலே ஏற்றுறது கேட்கல, சுற்றியில் ஏதாவது பறிக்கணுமா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டியதில்லை.
வேண்டியது இல்லையா?
அதில் ஒன்றும் தண்ணி விட்டால் போதும்.
தண்ணி அது மாட்டும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் தண்ணி 2 நாளைக்கு ஒருக்க வந்துடும், வாய்க்காலில் போட்டு விட்டுட்டு தான் இருக்கிறோம்.
ம். தண்ணி மட்டும் ஏற்றி விடு.
ம்
கன்று வந்து 5 வருஷம் காய்.
இன்னும் 5 வருஷமா?
இல்லை, 5 வருஷம் காப்பு வரும் இந்த மரம்.
இந்த மரம் 5 வருஷத்தில் காப்பு வருதுங்களா?
4 வருஷம் பழம் போடும்.
ஆ 3வது வருஷம்னு நினைக்கிறேன்.
2 வருஷம் ஆகும்.
இன்னும் 2 வருஷம் ஆகுமா? 20
தண்ணி பாய்ச்சா ஒரு ஒரு வருஷம் வந்துடும்.
தண்ணிக்கு குறை இல்லை நம்மளதில், தண்ணி இருக்குது, வந்துடும்.
தண்ணி விட்டால் போதும். அதாவது தண்ணி தண்ணி மெயின்.
ஆ மன செய்ய தண்ணியை வச்சுக்கிட்டு இப்போயே எறும்பு மருந்து போட்டுக்கலாமா இல்லை எப்படிங்கய்யா?
இல்லை, அப்புறம் போடலாம்.
அப்புறம் போட்டுக்கலாமா? அப்புறம் போட்டுக்கலாம் விடுமா.
எடுத்துக்கிட்டு சுத்தப்படுத்திக்கிட்டு கடைசியில் போட்டு நான் போட்டு வரேன்.
ஆ ஆ
நான் போட்டு வரேன்.
ம் ம் இந்த இதில் ஒரு மட்டையை கடிச்சிருக்குல்ல ஐயா, இந்த இதில் அதை என்ன வெட்டி விட்டுறலாமா? அப்படியே இருந்தால் போதா? மேலே பாருங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம், நம்ம போயிடுவோம்.
நான் ஒரு 3 மாசமா சொல்லிட்டு இருந்தேன், வீரியப்பட்டில் ஆள் இருக்குன்னு சொல்கிறாங்க, கூட்டியாப்பா கூட்டியாப்பான்னு.
ஆ ம் சரி, தெரியாது.
தெரியலன்ட்டாரு. இவருக்கு பக்கத்து தோட்டத்துக்காருக்கு தெரியும்னு தெரியல அவருக்கு.
ம் கண்ணெல்லாம் இருக்குது.
ம்.
இல்லை, இது 5 வருஷத்தில் காப்பு வரும்னு சொல்கிறாப்புல.
5 வருஷத்துக்கு அப்பதான் இது.
அதான் இன்னும் தண்ணி நிறையா போச்சுன்னா அடுத்த வருஷமே காப்பு வர்றதுக்கு வாய்ப்பு
ம்.
4 வருஷம் வரும்.
இருக்குன்னு சொல்கிறாப்புல.
சரி சரி.
தண்ணி கம்மியாக போய் ஒரு சூடாகும்.
ம்.
தண்ணி எந்த நேரத்துலையும் இதில் இல்லைங்காமல் விட்டுட்டோன்னா அது மாட்டினே இருக்கும்.
ம். இப்போ இந்த வாய்க்காலில் வர்ற தண்ணியே அதுக்கு போதுமானதா?
ஓ வேறுங்க.
ஆ.
உள்ள காடும் பயதில்லை,
அதான் அதான்.
காடு பயதில்லை. நான்
தம்பி, அந்த மரத்துக்கு நேரில் கொலா போடணும்னே பைப்பு,
ஆமாம்,
அது என்ன ஏதுன்னு பார்த்து போட்டுரு.
அது இப்போ இல்லையே,
எப்போ போடணும்?
அது இங்கே போடுறது இல்லையே,
அது சொட் இதுமா ஸ்ப்ரிங்க்லர் போடுறோம்.
வடக்கு வாசப்படியே
வடக்கு வாசப்படியில் எதுக்கு? கரண்ட் கம்ம நேரம் வருதே, அதுக்கு பைப் போடணும்னு சொன்னாங்க.
அது அங்கே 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 இன்னும் போகவே இல்லையே.
அங்கே அது அந்த சைட்லேருந்து வரல இல்லைன்னா
இங்கே தான் முத மரம் வச்சிருக்காரு.
வந்துட்டு டீ கடையில் டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
நம்ம டியூப் எதுக்குடா எக்ஸாம் பார்த்தா டியூப் வாங்குற மாதிரி ஆகுது.
ம் ம்
அது சத்தம் போடாத இருந்தால் பிரச்சனை இல்லைம்மா, அது கொஞ்சம் பயப்படுது, அதனால தான். இல்லைன்னா வாங்க தேவையில்லை. தட்டை ஓடும்போதே அங்கே தட்டை ஓடும்போது இது ஆடிச்சு, நீ பார்க்கல தானே?
நான் பார்க்கல. நேற்று பார்த்தேன், ரெண்டும் ஆடிட்டு கிடந்தது, குழந்தை ரெண்டும்.
குழந்தை எது குட்டி பாப்பாவும் ஆடிச்சு, அங்கே அம்மால ஆடினேன்.
ஆ, நான் அம்மா ஆடினதை பார்க்கல, குழந்தை ஆடினதை பார்த்தேன்.
இன்னைக்கு கீழே நின்றுட்டு, இன்னைக்கு கீழே நின்றுட்டு ஆடுச்சு.
ம், இன்னைக்கு பார்க்கல நான்.
எத்தனை மணிக்கு திறந்தது பால்?
9:10 1 9
எத்தனை மணிக்கு திறக்க ஆரம்பிச்சீங்கன்னா?
6 மணிக்கு மேலே 6:20.
இதுக்குள்ளேயே கிடந்தா போதாயா, தண்ணி வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், பாக்கியாக்குள்ளே போட்டுடலாமா?
வாய்க்கா உள்ளே போடுங்க.
சரி,
அது மக்கி போயிருந்தேனே அப்புறம்.
அதான் ஊறிட்டு கிடந்துட்டு போகுது.
ம்,
இது சுற்றி குழி இருந்ததுனாக்கா அந்த குழிக்குள்ளே போட்டு வேண்டாமா?
குழி வேண்டாம் அப்படின்ட்டேன். வேண்டாம் இதுக்கு மேலே.
ஆ, இதுக்கு ரவுண்டு குழி போடணுமா வேண்டாமா?
வேறு வேண்டியது
வேண்டியது இல்லையா?
ஈரம் வர இருக்குல்ல, காட்டு தண்ணி வரணும்ல,
ஆ ஆ ஆ, அந்த ஈரமே போதுமா?
இருக்குது. வேறு வேறு ஃபுல்லாக போகும்.
சரி. ம்,
வேறு முடியாது.
மரம் இப்போ தான் பார்க்க மரம் மாதிரியே தெரியுது.
சரி, வெட்டி போட்டோம். அப்புறம் எடுத்து வந்துட்டு போகுது.
ம்,
அந்த இந்த கண்ணு நமக்கு இந்த பக்கமெல்லாம் தெரியலல்லப்பா.
நான் இந்த மாதிரி செய்யணும்னு எனக்கு தெரியும், ஆனால் நம்ம செய்ய முடியாதுன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அவங்களுக்கு கத்தி அந்த பக்குவம், அவங்க செஞ்சு செஞ்சு பழக்கம், அதனால அவங்களுக்கு இந்த இது தெரியும்.
ஆ ம், அவங்க அந்த கத்தியை பற்றியே இல்லையா?
பார்வதி போகவே இல்லை, 462 தான் போயிருக்கு.
அது பேருக்கு போகல, தேவான பேருக்கு தான் போகுது.
உன் ஃப்ரெண்டு 1600 1600 போயிருக்கு.
அதான் அது பேருக்கு மட்டும்தான், தெய்வானன்ற பேருக்கு வர்றது.
ம், சரி, என்ன வரைக்கும் நிற்கிறதுன்னு பார்த்துக்கிறியா?
ஆ, நான் இருக்கிறேன்.
வரியா? ம், நான் போய் பாத்திரத்தை விளக்குறேன்.
பார்க்க அழகாகவே இருக்குது. இல்லை மண் இப்போ 4 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அணைச்சது. இப்போ மறுபடியும்.
ஒரு நாளைக்கு நாளைக்கு.
முன்னாடி அதை ஒட்டினாக்களே வாய்க்க போச்சு, கொஞ்சம் தூரம் கிட்டேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு.
ஆ ஆ
இப்போ அதை தூத்துட்டு மறுபடியும் இந்த பக்கம் பறிப்போம், ஏன்னா தண்ணி எல்லா பக்கமும் போட்டோம்.
ம் ஆமாம்.
இப்போ மறுபடியும் அப்புறம் அடுத்த தடவை வரும்போது இதை மூடிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ அதுதான்
6 மாதம் ஒருக்க, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க மாற்றிக்கிறது.
அப்போ தான் மாற்றணும்.
நமக்கு சௌரியமோ இல்லையோ, மரத்துக்கு சௌரியமாக இருக்கட்டும்.
மறந்து இல்லை.
நமக்கு பசிக்குதுன்னா சாப்பிட்றோம், அதுக்கு பசிச்சா தண்ணி தானே குடிக்கும், குடிச்சிட்டு போகுது.
தண்ணி போடல ஒன்று.
இப்படி தான் முன்னாடி இருக்குது மரம். இதுக்கப்புறம் எப்படி வருது அப்படிங்கிறத ஒரு வேலை செஞ்சு முடித்ததும் இதில் காமிக்கிறேன். இந்த தென்னை மட்டையில் மஞ்சள் அடித்த மாதிரி இருக்குல்ல ஐயா, அது என்ன காரணம் ஐயா?
ஆ ஏ
இந்த பக்கம் கை வச்சிருக்கிறீங்களே, ஆ
அதுதான் இது பழுப்பேறு அவ்வளோதான்.
அப்படின்னா?
கண்ணு இப்போ விவசாயம் பழுப்பேறிக்கு கண்ணு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
அதுதான் ஒன்று.
ஒரு சிலர் சொல்கிறாங்க ஏதோ பூச்சி கீச்சி தாக்கும், புஞ்சை தாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதனால் கேட்குறேன்.
அதெல்லாம் ஆகாது.
அதெல்லாம் எதுவும் இல்லை இல்லை?
அது சூப்பராக கண்ணு. கண்ணு எந்த குளம் இல்லை.
ஆ
கண்ணு அருமையாக இருக்குது.
கண்ணெல்லாம் கிருஷ்ணகிரியிலேருந்து வந்துச்சுங்கய்யா.
ஆ கண்ணு அருமையாக இருக்குது. கண்ணு நல்ல கண்ணு.
ஆ ஆ
கண்ணை குறை சொல்ல முடியாது.
கண்ணை குறை சொல்ல முடியாது.
கண்ணு அருமையாக இருக்குது.
ஆ
எந்த பிரச்சனையும் இல்லை. கண்ணு அருமையாக இருக்குது. எந்த குறை இல்லை.
வேறு ஏதாவது தோட்டத்து வேலை செய்கிறீங்களா இது இல்லாமல்?
எந்த வேலை மெத்தனை இல்லை.
இந்த வேலை மட்டும்தான். இந்த மரத்தில் குருத்தையும் கடிச்சிருக்குது வண்டு. எரியுதான்னு தெரியல, ஆனால் இந்த இடத்துல தான் குருத்தை கடிச்சிருக்குது. வர்ற குருத்தை அந்த பக்கம் ஒரு மட்டையை கடிச்சிட்டாரு. பார்ப்போம் இதுக்கு என்ன சொல்கிறாருன்னு.